நின் ஒளி அவர் மேல் ஒளிர்ந்திடுக. பூவில் நீதம் அவர் நினைவு நிலைத்திடுக. தீயவை யாவும் விலகிடுக. அவர் தினமும் மகிழ்வில் திளைத்திடுக. இறந்தோர் வாழ்வு.
மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் மாதம் என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது நம்முடைய நினைவில் வாழ்கின்ற நம்முடைய முன்னவர்கள்தான். நவம்பர் மாதம் இரண்டாம் தேதியை நாம் நினைவில் வாழ்கின்ற அனைத்து நம்பிக்கையாளர்களையும் நினைவு கூர்ந்து கொண்டாடி இருக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் இறந்த ஆன்மாக்களை நினைக்கின்ற போது என்னுடைய உள்ளத்தில் வருகின்ற எண்ணம் என்னவென்றால், கிறிஸ்தவர்களுடைய வாழ்வு பிறப்பு இறப்பு என்ற கால எல்கைக்குள் மட்டும் நின்று விடுவது அல்ல, மாறாக அதையும் கடந்து தொடர்ந்து நாம் நிலை வாழ்வை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்வோடு நம்முடைய வாழ்க்கை முடிவடையாமல் தொடர்ந்து அது நிலை வாழ்வை நோக்கி பயணிக்கின்றது என்ற ஒரு நம்பிக்கையையும் எதிர்நோக்கையும் கிறிஸ்தவ வாழ்வு நமக்கு தருகின்றது. நான் இந்த நினைவில் வாழ்கின்றவரை பற்றி நினைக்கின்ற போது என்னுடைய பாட்டி நினைவில் வாழ்கின்ற திருமதி மரியநேசம் அவர்கள்தான் என்னுடைய நினைவுக்கு வருகின்றார்கள். அவர்கள் கிட்டத்தட்ட என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமாக இருந்திருக்கின்றார். அவர் இறப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னதாக நான் சென்று சந்தித்தேன். அதற்கு முன்னதாக கிட்டத்தட்ட ஒரு வருடம் அவரோடு எந்த சந்திப்பும் இல்லை. ஒருவேளை அந்த நாளில் நான் அவரை சந்திக்காமல் இருந்திருந்தால் இன்று வரை அதற்காக நான் வருந்தி இருப்பேன். அன்று அவரை சந்தித்த போது அவர் என்னிடம் சொன்னது, நான் படுக்கையில் இருக்காமல் இறந்துவிட வேண்டும் என்றுதான் சொன்னார். சரியாக ஒரு வாரத்துக்குள்ளதாகவே அவர் இறந்து விட்டார். நான் அவருடைய அந்த நினைவுகளை நினைத்து பார்க்கின்ற போது என்னுடைய வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்ட ஒன்று என்னவென்றால், அவர் உயிரோடு இருந்தபோது அவரை சந்திக்க கிடைத்த அந்த வாய்ப்பு தான். நாமும் இந்த உலகத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற போது ஒவ்வொரு நொடி பொழுதையும் இழந்து விட்டால் அதை திரும்ப பெற முடியாது என்பதை அது உணர்த்தியது. இரண்டாவதாக என்னுடைய நினைவுக்கு வருவது, நான் குரு மாணவனாக பூந்தவல்லி குருமடத்திலே படித்துக் கொண்டிருந்த போது அருள் தந்தை வினோத்ராஜ் அவர்கள் எங்கள் கண் முன்னால் இறந்த அந்த ஒரு நிகழ்வுதான். அவருடைய இறுதி அஞ்சலிக்காக அவருடைய உடலானது எங்களுடைய குருமடத்தில் இருந்த அந்த சிற்றாலயத்தில் வைக்கப்பட்டிருந்த போது பல நபர்கள் அழுகையோடு வந்து அவருடைய வாழ்க்கையை பற்றி எடுத்து கூறிய போது அந்த நொடி பொழுதில் நான் இருந்து யோசித்தது இந்த வாழ்வின் நிலையாண்மையை. இந்த வாழ்வு நிலையற்றது என்பதை அந்த தருணத்தில் உணர்ந்து கொண்டேன். அந்த நேரத்தில் இருக்கின்ற போது இந்த உலகில் நாம் வாழ்ந்து எதை சாதிக்கப் போகின்றோம், வாழ்கின்ற போது அர்த்தமான வாழ்வை வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்தது. இந்த உலகத்தை விட்டு நாம் கடந்து சென்றாலும் நம்முடைய நினைவுகள் இந்த உலகத்தில் தொடர்ந்து இருக்கின்றது என்ற நம்பிக்கையை அது எனக்கு தந்தது. எனவே நாமும் இந்த மாதம் முழுவதும் நம் நினைவில் வாழ்கின்ற அனைத்து நம்பிக்கையாளர்களுக்காகவும் ஜெபிப்போம். அவர்களைப் போல நாமும் ஒரு நாள் இறைவனுடைய திருப்பாதம் இருப்போம் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.
நின் ஒளி அவர் மேல் ஒளிர்ந்திடுக. பூவில் நீதம் அவர் நினைவு நிலைத்திடுக.